போட்டுக்கிட்டாரு போட்டுக்கிட்டாரு. ஏய் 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 மொத்த மீன் மாட்டுறே. ஏய் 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 ஏய், வெட்றா வெட்றா வெட்றா. ஏய் ஏய், ஒரு மீன் ஓடிடுச்சு. ஏய், ஒரு மீன் ஓடிடுச்சு. இதுதான்டா எங்க சென்னை. எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புதுசாக மழை வந்திருக்கிறதுனால மீன் வந்து நம்ம வெட்டி பிடிக்கலான்னு வந்தோம். வந்த இடத்துல நம்ம உல்லாச அண்ணன் வந்து வீசு வலை வீசிட்டு இருந்தார். சரி, அப்படியே வீடியோ எடுக்க ஆரம்பித்தோம். பாருங்கள், இன்றைக்கி ஒரு தரமான சம்பவம் இருக்குது. ஏதோ ஏதோ ஒரு மீன் பேர் சொன்னாங்க. அதை நான் அந்த மீனெல்லாம் இப்போ தான் பார்க்குறேன். அந்த மீன் அப்புறம் கட்லா எல்லாமே பெரிய பெரிய சைஸ் மீன் தான் அடிச்சார் இன்றைக்கி. ஃபுல்லாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நல்லா ஜாலியாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
மழை வர ஆரம்பிக்குது.
வீசுனா அதுக்கு தான் இவ்வளோ நேரம் கேட்டேன், வலை வீசுறியா வீசுறியான்னு. யூடியூப்பில் போகிறதுக்கு தான். அண்ணன் வந்து போட்ட உடனே ஒரு மீனை விட்டுக்கிறாரு. ஏய், பார்த்து பார்த்து பார்த்து.
அவரும் தான் இருந்தாரு, அவரும் பார்த்தாரு. லோக எவ்வளோ பேசுவாங்க கட்சியா?
அதான் நான் காலையில 12 மணிக்கெல்லாம் சைஸ் சாத்துன்னு போச்சு இப்போ காலைல. அது நிக்க மாட்டேங்குது, படாக்குன்ட்டு ஓடி போகுது. அது
அது என்ன அடி அடிக்கும், கட்லாவாவது நின்றோம்.
வலையிலேருந்து தனியா ஏக்குறது.
மணியை கூப்பிடு.
வீசுனா. ஆ, வெறும் ஜிலேபி. வா, மூட்டை கணக்கில் வரல மாட்டேங்குது ஜிலேபியா. பை வச்சுக்கிறியா?
இந்த இவன் போடுவானா, அதில் போடுவீங்களா?
எதில்? இல்லை, நானே சேனல் வச்சுக்கிறேன், Fishing Raja.
வச்சிருக்கீங்க ஃபிஷிங் டாக்கர்ஸா?
நம்ம யூடியூப் சேனலில் Fishing Raja.
ராமனெல்லாம் தெரியுங்களா?
ஆ,
ராமன்னா நானே ஜெகதீஷ்.
ஓ, நீங்கள்லாம் ஒரு செட்டா?
ஜெகதீஷ்
நான் உங்களை பார்த்து இல்லையா அவங்க கூட இது வரைக்கும்?
இங்கே வந்திருக்க மாட்டேன், மீதி எல்லா ஏரியும் வருவேன்.
ஆ, சரி சரி சரி. நம்ம இந்த ஏரியாவில் நம்ம எல்லாமே இப்போ போட்டிருக்கிறோண்ணா. நம்ம நன்மங்கலம் ஏரி, இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற ஏரி எல்லா ஏரியிலையும் போட்டிருக்கிறோம்.
நம்ம சிட்லாப்பாக்கம் வீடு, சிட்லாப்பாக்கம் தான்.
ஆ ஆ ஆ ஓகே ஓகேண்ணா. என் நம்பர் வச்சுக்கண்ணா.
ஆ,
நீ எங்கன்னா போகிற மாதிரி இருந்தால் கால் பண்ணா, நான் வரேன் வீடியோ எடுக்க.
சிறுவாவில் தான் போட போகிறேன். இப்போ வா, அப்படியே ஃப்ளாட்டுலாம் போட போகிறேன்.
ஆ ஓகே, போகலாம் போகலாம்.
ஆ,
நான் ஒரு 10:30 10 மணிக்கு தான் கிளம்புவா. அது வரைக்கும் கூட இருக்கு. ஏ பையன் எடுத்தாயா? இங்கே பாரியா, சில்லற காசு மாரி அம்மா ஜிலேபின்னு.
ஜிலேபி தாண்டா இது. அம்மா, எங்கே பார்க்குறியா?
எங்கே போனாரு தெரியலையா?
செல்வானங்க
மீன் தரான் அன்னைக்கு. காசு சும்மா காசு வரும்.
மணியே மணியே இங்கே வரா.
யாரு யாருங்க?
100 ரூபாய்க்கு 300 ரூபாய்க்கு ஆயிரம்.
யாரு? குத்துடு குத்துடு.
ஐயா
யாரு?
ஏம்பா வந்த ரேட்டுக்கு தள்ளி விடு தல.
எதை? அவ்வளோ மீன் 200? 250 ரூபா. 250, 250 final 250.
ஏய் மச்சிலி ஜாஸ்தி, மச்சிலி ஜாஸ்தி.
ஏய் அவ்வளோ கஷ்டப்பட்டு பிடிக்கிறேன் என்ன?
50 रुपये में क्या हो रहा है? ले लो
நம்ம அண்ணா அடி பயமா பேசாப்புல.
ले लो ले लो, जास्ती है मछली, जास्ती है, 400 रुपये का जास्ती है।
இந்தா இதே எடுத்துக்கோ வா, இதே எடுத்துக்கோ வா.
Come on come on,
பெரியவனை பிடிக்கவா பெரியவனா?
பிரி பிரி. அது
இங்கே போட வேணான்னு.
அவர் பிரிச்சு எடுக்கிறதுக்கே சரியா போட மாட்டேங்குது.
எவ்வளோ நேரம் ஆகும்?
हाँ बड़ा वाला मछली है, छोटा वाला नहीं, बड़ा वाला मछली रहता है।
वाला கிடா वाला தமிழ்ல பேசு.
अच्छा रहेगा। அவன் பாசையில் பேசினதான் வாங்குவான் கம்யூனிட்டியா. கத்தி பால் கத்தி எடுத்துட்டு போறாரு அடிக்கிறதுக்கு. வீசு தல. இனி இப்போதான் தலை சூப்பராக வீசிக்கிற வலைய. அருமையாக வீசின வலை இப்போ மாட்டுச்சு பாரு.
அந்த செடிக்காய் வாங்கி உள்ள எடுத்துக்கோ.
இந்த ஐட்டம் பெரிய மீன் தான். பெரிய மீன் போடுறது இந்த வாட்டி. இருக்கு இருக்கு இருக்கு.
ஆ இருக்குது இருக்குது.
நான் சொல்ல பயங்கரமா வீசிட்டேன்.
வேற லெவலு.
ஏய் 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 மாட்டுச்சு மாட்டுச்சு. போட்டுச்சே, போட்டுக்கிட்டாரு போட்டுக்கிட்டாரு.
போட்டுக்கிறாரு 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 போட்டுக்கிறாரு.
ஏய் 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 மொத்த மீன் மாட்டுச்சு. ஏய் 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 வட்றா வட்றா வட்றா. ஏய் ஏய் ஒரு மீன் ஓடிடுச்சு. ஏய் ஒரு மீன் ஓடிடுச்சு. ஏய் மீன் ஆவுத்துச்சு. ஏய் ஏய் தம்பி நோல்பா நோல்பா. ஏய் என்ன தெரியாது?
அங்கே
ஏய் வாழா வாழா. ஏய் வாழா.
போயிடுச்சு போயிடுச்சு.
ஏய் ஆத்து வாழையா?
மங்காசு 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 மங்காசு.
ஆ பங்காசா?
ஆமா
எப்பா சரியான பீஸா.
இருங்க இருங்க.
ஏய் நல்லா பெரிய சைஸ் ஓடி போச்சியா?
இல்ல இல்ல இங்கே தான் இருப்பாங்க.
ஆ செம்ம பீஸு தலா, சூப்பர் தலா.
எங்க போக மாட்டாங்க. அதே மாதிரி
பெரிய பீஸ் ஒன்று விட்ட தலா.
அது ஓடிச்சு.
ஏய் கத்தி வச்சுட்டு எதுக்கா நீனா
இதான் பார்த்தா பக்கத்துல இருக்கிற அவரு வேற நின்று வந்து நின்று நிக்கிறா போல.
தலைவா?
ஃபங்கஸ் அது ஃபங்கஸ் தான்.
பங்கஸ் பங்காஸ் பங்காஸ்.
பங்காஸ்.
ஏய் இது இது இது.
என்ன தலைவா நீ அங்க பாத்து இதே அவங்க அவர் பத்து
ஏய் ஏய்
அங்கே பார்க்கல நான். அவர் வேற நின்று இது போட்டு நின்னாரு.
தலைவா, இந்த மீன் எப்படி இந்த ஏரியில?
இது சிட்லா பக்கத்துல தான் இது.
சிட்ல பக்கத்துலையா? அட சக்கா போட்டாரியா அன்னைக்கு.
அவர் சொல்றான் பாரு. ஆ ஆ
ஏய் போடு தலை போடு தலை.
பெருசு ஓடிச்சேப்பா.
அருமை அருமை. அதான் நீ இந்த வாட்டி வலை வீசும் போதே அட்டி பயங்கரமா வீசிட்ட.
நான் எதிர்பார்க்கவே இல்லை.
தலைவா, வலை வீசும் போதே பயங்கரமாக வீசிட்டு இந்த வாட்டி. இவ்வளோ நேரம் சிக்கு முக்காகிட்டு நல்லா அடிச்சிருப்பாரு.
இரு இரு இரு.
என்ன என்ன என்ன
பங்காசு, இதுதான் பங்காசா? இருங்க, வெளியே எடுக்கட்டும் பாருங்க.
எல்லாம் ஒரு அழகான போட்டோ எடுத்து யூடியூப்ல போடுறேன்.
தூக்கு தலை, தூக்கு தலை, தலை அப்படியே தூக்கு, அப்படியே அப்படி தலை தூக்கு தலை.
புடிச்சது நானு போட்டோ எடுத்து அவரு.
அட்டேங்கப்பா, இப்படி பாரு தலை, தலை இப்படி பாரு. ஆ ஓகே, நல்ல மனுஷன்.
இருங்க.
யார் அதான் புடி போறான்.
<laughs> ஏய் தூக்கு தலை, பங்காசா?
ஏய், இது முள்ளு விஷம் இதுக்கு.
ஆ
ஆமா, அடிச்சுது.
யாரா கூடமா அடிச்சுது.
பார்த்து பார்த்து பார்த்து. இந்த மாதிரி மீனே நான் பார்த்துல இது வரைக்கும்.
இதோ பாரு, சிட்லா பக்கம் ஏறல கேக்குது.
ஆ இறங்கிட்டு இருக்குதியா? அப்படியே தூக்கு தலை,
உள்ள வச்சு
அதே ஒரு போட்டோ எடுத்து.
அப்படியே தலை தூக்க. சரியான பீஸியா மேலே.
அப்புறம் முள்ளுல எப்படி அடிக்குது பாரு.
ஆ ஆமாம் ஆமாம், பார்த்து பார்த்து, கையில் கையில் எடுத்துட்டு போகுது.
வாயில வாயில கீழே கீழே கை.
பங்காஸ்.
வா அப்படியே நீலாம் அப்படியே.
ஆ
இப்படி நிக்கலாமா? இப்படி பார்த்தா தண்ணியை பார்த்தா மாதிரி, ஏன்னா மீனை தெரிஞ்சுனா அவ்வளோதான்.
ஆ.
ம்.
விட்டுறா போறீங்க தண்ணியில. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. One second.